அனைவருக்கும் வணக்கம். திருக்கார்த்திகையின் போது எத்தனை தீபங்கள் நமது இல்லங்களில் ஏற்றணும், எந்த திரியை வைத்து விளக்கேற்றினோம் அப்படின்னா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், திருக்கார்த்திகை தீபத்தினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? கார்த்திகை தீபத்தினுடைய வரலாறு என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபத்தினுடைய வரலாறு பார்த்தீங்க அப்படின்னா, கார்த்திகை அப்படிங்கிறது கிருத்தி என்ற வடமொழி சொல்லிலிருந்து தான் பிறந்தது. அத்திரி, காசிபர், கௌதமர், பார்த்துவசார், விசுவாமித்திரர், ஜமதக்னி என்னும் மாமுனிவர்களது தேவியரை குறிக்கும் ஒரு பொது பெயராகவும் கிருத்தி என்பதனை குறிப்பிடுகின்றனர். ஒரு சமயம் இந்த ஆறு முனிவர்களும் தங்கள் மனைவியருடன் ஒரு திலை திருவிளையாடல் போல ஊடல் கொண்டனர். அப்போது அந்த தேவியர் அனைவரும் நட்சத்திரங்களாகி விரதம் மேற்கொண்டனர். அவர்களே கார்த்திகை பெண்கள் எனப்பட்டனர். அவர்கள் மேற்கொண்ட விரதத்தின் பலனாகவே முருகப்பெருமானுக்கு பாலூட்டும் பேறு பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. முருகப்பெருமானை வளர்க்கும் பேற்றினை தங்கள் மனைவியர் பெற வேண்டும் என்பதற்காகவே அந்த ஆறு முனிவர்களும் ஆடிய நாடகம் அகிலத்துக்கு தெரிய வந்தது. முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் சீராட்டி வளர்த்தனர். அம்பிகை அருளால் முருகப்பெருமான் கார்த்திகேயனாக ஒருமுக கடவுளானார். இதன் காரணமாக பரணி தீபம் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை என்பது மேஷத்தில் கால் பகுதியும் ரிஷபத்தில் முட்கால் பகுதியும் அமைந்துள்ள ஆறு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு மண்டலம். இது ஒரு விளக்கு போல் காட்சியளிக்கும் ஒரு நட்சத்திர கூட்டம். மாதம் ஒரு முறை சந்திரன் இந்த நட்சத்திர கூட்டத்திற்கு பக்கத்தில் வரும் நாள் கார்த்திகை என குறிப்பிடப்படுகிறது. கார்த்திகை தீப காட்சி கண்டு களித்தவர்களினுடைய கண்கள்தான் கண்கள், மற்றவர்களின் கண்கள் வெறும் புண்கள் என்று பொங்கையாழ்வார் கார்த்திகை தீபத்தை பற்றி ரொம்பவே சிறப்பாக குறிப்பிட்டிருப்பாரு. ஜோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே என்று சிவபெருமானை குறித்து பாடியிருக்கிறாங்க. குத்து விளக்கில் இருக்கக்கூடிய ஐந்து முகங்களையுமே ஏற்றி வைத்தோம் அப்படின்னா அந்த இடம் லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஐந்து முகங்களையும் பெண்களின் மன உறுதி, நிதானம், சமயோஜித புத்தி, சகிப்புத்தன்மை, அன்பு இவற்றிற்கு ஒப்பிடுவாங்க. அகல், எண்ணெய், திரி, சுடர் இவை நான்கும் ஒன்று சேரும்போது விளக்கு என்று அழைக்கப்படுகிறது. இவை அறம், பொருள், வீடு என்ற குறள் நெறியை உணர்த்துகின்றன. இந்த வீடு இந்த அற ஒளியை ஏற்றக்கூடிய தீபமா, தீப சக்தியா நாம வணங்குகிறோம். கார்த்திகை பௌர்ணமியில பார்வதி தேவி சிவபெருமானின் இடப்பாகத்துல அமர்ந்ததாகவும் சிவசக்தி ஐக்கிய சொரூபமான அர்த்தநாரீஸ்வரராக தீப திருநாளன்று இறைவன் இருக்கிறார். இன்றும் தீப தரிசனத்திற்கு சற்று முன்பு மலை அடிவாரத்தில் உள்ள அண்ணாமலையார் சந்நிதியிலிருந்து அர்த்தநாரீஸ்வரர் புறப்பட்டு குதூகலத்துடன் வேகமாக ஓடி வந்து கொடிக்கம்பத்தை சுற்றி செல்வாங்க. அவர் வந்து சென்றவுடன் வேட்டு சத்தத்துடன் மலை முகட்டுல தீப ஒளி சுடர்விடும். அதே சமயம் பஞ்சமூர்த்திகளுக்கும் தீபாதரணை காட்டப்படும். திருவண்ணாமலையில் அதிகாலை நான்கு மணிக்கு பரணி தீபம் முருகப்பெருமானுக்கு ஏற்றப்படுது. கார்த்திகை விரதமிருந்து உமாதேவி சிவபெருமானின் இடப்பாகத்தை பெற்றதும் திருமால் துளசியை மணந்து தன் திருமார்பில் அணிந்து கொண்டதும் கார்த்திகை மாதத்துல தான். கார்த்திகையன்று தீபமேற்றி நெல், பொரி, அப்பம், பொரி உருண்டை ஆகியவற்றை நிவேதானம் செய்கின்றனர். அப்படி நிவேதனம் செய்யும்போது ரொம்பவே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கார்த்திகை விளக்கிட்டனன் என்றும் மலையில் தீபம் ஏற்றுவதை சீவக சிந்தாமணி குறிப்பிடுகிறது. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா என்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றனேன் ஞாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று சொல்லி கார்த்திகை மாதத்தில் தினமும் மாலையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஆணவம், சுயநலம், மயக்கம், ஆசை போன்ற மாசுகளை விவேகம் என்னும் தீயில் பொசுக்கி மெய்ஞானம் பெற்று அண்டம் அனைத்தையும் ஒளிவிக்கும் பரஞ்சோதியை தரிசனம் செய்வதே கார்த்திகை தீப திருவிழாவினுடைய அடிப்படை நோக்கம். சரிங்களா? அப்படி இருக்கையில திருக்கார்த்திகையின் போது வீடுகளில் எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற சந்தேகம் வந்து சிலருக்கு எழுந்திருக்கும் இல்லைங்களா? திருக்கார்த்திகையில ஒரு வீட்டில் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றப்படணும். இந்த இருபத்தி ஏழு தீபம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும். முற்றத்தில் நான்கு, சமையற்கட்டில் ஒன்று, நடையில் இரண்டு, பின்கட்டில் நான்கு, திண்ணையில் நான்கு, மாடக்குழியில் இரண்டு, நிலைப்படிக்கட்டுக்கு ரெண்டு, சாமி படத்துக்கு கீழே இரண்டு, வெளியே யமதீபம் ஒன்று, திருக்கோலமிட்ட இடத்தில் ஐந்து என இப்படி இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றணும். சரிங்களா? மாடக்குழி இல்லாத வீடுகளா இருந்துச்சு அப்படின்னா அதற்கு பதிலாக படிக்கட்டுகளில் இருபுறமும் ஏற்றலாம். தீபம் ஏற்றும் போது கிழக்கு திசையில் உள்ள முகத்தை மட்டுமே ஏற்றினால் நம்மை தொடரக்கூடிய துன்பங்கள் நீங்குவதுடன் மக்களிடையே நன்மதிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கு திசையில் உள்ள முகத்தை மட்டும் ஏற்றினால் சகோதரர்களிடையே ஒற்றுமை ஏற்படும், கடன் தொல்லைகள் விலகும்.
சர்வ மங்களமும் பெரும் செல்வமும் வேண்டுவோர் வடதிசையில் உள்ள முகத்தை ஏற்ற வேண்டும். தென் திசையில் உள்ள முகத்தை ஒருபோதும் ஏற்றக்கூடாது. எதிர்பாராத தொல்லைகளும் கடன்களும் பாவங்களும் வந்து சேரும். கார்த்திகை தீபம் அன்று எந்த திரியை நம்ம உபயோகித்தோம் அப்படின்னா எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சு திரி வச்சு ஏத்துனீங்க அப்படின்னா சுகங்களை கூட்டும் தன்மை கொண்டது தான் பஞ்சு திரி. சரிங்களா? தாமரை தண்டு திரியானது முற்பிறவியின் பாவங்களை அகற்றி செல்வத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டுமென்றால் தாமரை தண்டு திரி போட்டு விளக்கேத்துங்க. வாழைத்தண்டு திரி போட்டு ஏத்துனீங்க அப்படின்னா மழலை பேரில்லையே என ஏங்குவோர், அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வாழைத்தண்டு திரி போட்டு கார்த்திகை தீபத்தண்டு விளக்கேற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். சரிங்களா? வெள்ளெருக்கு பட்டை திரி செய்வினைகள் நீங்கிறதுக்கும் நீடித்த ஆயுள் பெறவும் வெள்ளருக்கு பட்டை திரியில விளக்கேற்றணும். முழுமுதற் கடவுளான கணேச பெருமானுக்கு இது ரொம்பவே சிறப்பானது. தம்பதிகள் மனமொத்து வாழணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மகப்பேறு பெறவும் மஞ்சள் நிறங்கொண்ட புதிய திரி போட்டு விளக்கேத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? இந்த பதிவில் கார்த்திகை திருக்கார்த்திகை தீபத்தோடைய வரலாறு, எப்படிலாம் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதையும் நான் சிறப்பாக விளக்கியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.